செங்கல்பட்டு வடக்கில் மமக செயல் வீரர்கள் கூட்டம், முக்கிய தீர்மானங்கள் நிறைவேறின. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்ட தலைவர் SK JaheerUssein தலைமையில் நடைபெற்றது. மாநில துணை பொதுச் செயலாளர் யாகுப் MC, பொருளாளர் சபிதுல்லா உட்பட பலர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் மக்கள் தொடர்பு பணிகளை வலுப்படுத்துதல் மற்றும் அரசியல் நடவடிக்கைகளை குறித்து முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாகி அனிபா கடந்த 25 ஆண்டுகளாக சிறையிலுள்ள முஸ்லிம் கைதிகளுக்கு மாநில அரசு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என்ற மனிதநேய அடிப்படையில் கோரிக்கை விடுத்தார். செய்தியாளர் ரமேஷ்.
மட்டும் மையமாக வைத்து ஏன் இடிக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டுடைய விடுதலைக்கு போராட்டத்திற்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு தேச விரோத கும்பல் பாபர் பள்ளிவாசல் இடித்தது. இந்த தேச விரோத கும்பல் நாட்டுடைய விடுதலைக்குடைய தந்தையாக இருக்கக்கூடிய காந்தி அவர்களை நாடு விடுதலை அடைந்ததற்கு பிறகு காந்தியை படுகொலை செய்கின்றார்கள். காந்தியை படுகொலை செய்து நாடு முழுவதும் கலவரம் நடந்தாலும் மதச்சார்பற்ற தலைவர்களால் அந்த கலவரத்தை அமைதிப்படுத்துகின்றார்கள், சரி செய்கின்றார்கள். கொண்டு கொண்டு படுகொலை செய்து விட்டார்கள். அவர்கள் முஸ்லீம் படுகொலை செய்யப்படவில்லை, RSS என்கிற கோட்சேங்கிறவரால் படுகொலை செய்யப்பட்டார் என்கிற செய்தியை உலகத்திற்கு மதச்சார்பற்ற இப்ப தெரியும் என்று நினைக்கின்றேன். நம்மள மாதிரி முஸ்லீம்லாம் இல்லை, நம்மள மாதிரி முஸ்லீம்கள் தான். ஆனா அவங்க கொஞ்சம் உரமாக, வீரமாக, விரைவாக இருந்திருக்கிறார். கும்பல் RSS உடைய கும்பல் இந்து மகாசபை என்ற பெயரில் பாபர் பள்ளிவாசலை தாக்கி தனக்கு வசமாக மாற்றிக் கொள்வதற்கு முயற்சி செய்கின்றார். முயற்சி செய்யும் போது இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்கள் படை விரட்டவில்லை. நான் சொல்வது வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிற புத்தகம். மக்கள் போராடுகிறார்கள். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்வதுதான், எல்லா சமூக மக்களும் போராடுகின்றார்கள். போராட்டத்தில் இன்று போராடி கொண்டிருக்கும் போது, ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கும் போது, அது புதைப்பதற்காக வாங்கி செல்லும் போது கான் கவார் கான் எல்லாம் அது முக்கிய கோரிக்கையாக இருக்கக்கூடிய SIR அந்த தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக கொண்டு வரப்படுகின்ற.
என்னுடைய பேர் குணங்குடி RM Hanifa, Tamil Nadu Muslim Munnetra கழகத்தின் நிறுவனர், தற்போது தலைமை நிர்வாக குழு உறுப்பினராக இருக்கேன். முக்கியமாக உங்களை இன்னைக்கு சந்திப்பது நோக்கம் என்னன்னா, ஹரியானா மாநில வழக்கொன்றில் 14 ஆண்டு காலம் தண்டனை முடித்த சிறைவாசி விடுதலை குறித்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். 14 ஆண்டுகள் வாழ்நாள் தண்டனை பெற்று 14 ஆண்டுகள் நிறைவு செய்தவர்களை அந்தந்த மாநில அரசே பொது மன்னிப்பில் விடுதலை செய்யலாம் என்று ஹரியானா மாநில அரசுடைய ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. இதே போன்று பல்வேறு மாநிலங்களிலும் அந்த தீர்ப்புகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் கோயமுத்தூர் இஸ்லாமியர்கள் சுமார் 20 பேர் 25 ஆண்டு காலமாக தண்டனை சிறைவாசிகளாக சிறையில் இருந்து வருகின்றார்கள். உடல்நல பாதிக்கப்பட்டு பல்வேறு பிரச்சனைகளில் இருக்கின்றார்கள். இது பெரிய மனித உரிமை செயலாகும். கோயமுத்தூர் முஸ்லிம்கள் 20 சகோதரர்கள் உட்பட தமிழ்நாடு முழுவதும் சுமார் 30 முஸ்லிம்கள் வாழ்நாள் தண்டனை பெற்று சுமார் 25 ஆண்டு காலமாக இருந்து வருகின்றார்கள். இவர்களை போன்று சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் தண்டனை சிறைவாசிகளாக இருக்கின்றார்கள். எனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு சிறையில் கோயம்புத்தூர் சிறை உட்பட தமிழகத்தில் வாழ்நாள் தண்டனை பெற்று 25 ஆண்டுகளுக்கு மேலாக தண்டனை சிறைவாசிகளாக இருக்கும் சிறைவாசிகளை மாநில அரசுக்கு உண்டான அதிகாரத்தின் அடிப்படையில் அனைவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இதை மட்டும் போஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா
ஹரியானால வந்து விடுதலை பண்ணிருக்காங்க, தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது எந்த மாதிரியான வழக்கு? இப்ப தமிழகத்துல நீங்க கோயம்புத்தூர்ல நிறைய பேர் இருக்காங்க, இது எந்த மாதிரியான வழக்கு?
அதாவது ராஜீவ்காந்தி
வழக்குக்கு வேறுபாடு இருக்கு இல்லையா?
இல்லை, வழக்கு சமுதாய வழக்கு.
இல்ல வேறுபாடு
அதாவது எந்த வழக்காக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவு என்னன்னா, வாழ்நாள் எந்த கேஸ், கொலை கேஸு, வெடிகுண்டு வழக்கு, வேற ஆட்கடத்தல் எந்த வழக்காக இருந்தாலும் அவர்கள் வாழ்நாள் தண்டனை பெற்று 14 ஆண்டுகள் முடிந்துவிட்டால் அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் ஒப்பம் தேவையில்லை, அந்த மாநில அரசு பொது மன்னிப்பில் விடுதலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது.
அரசியல் கைதிகள் தான்.
அந்த அடிப்படையில் தமிழக சிறைகளில் கோயமுத்தூரில் 15க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் 25 ஆண்டு காலமாக இருந்து வருகின்றார்கள். அதே போன்று தமிழகம் முழுவதும் 25க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகின்றார்கள். இதே போன்று சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் இருந்தாலும் அனைவர்களையும் உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி பொது மன்னிப்பில் அனைவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை ஆகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.